வணக்கம். புத்தக சிறகுகள் புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. ரூமியின் வைரங்கள் தொடர் காணொளியில் ரூமியின் வைரங்கள் எனும் இந்த புத்தகத்திலிருந்து மகாகவி மௌலானா ரூமியின் சூஃபி கவிதைகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று நான்காவது நாள். ரமீஸ் பிலாலி மொழிபெயர்த்திருக்கும் இந்த புத்தகத்தை சீர்மை பதிப்பகம் வெளியீடு செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் இதில் இருக்கக்கூடிய சூஃபி கவிதைகளை நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நீங்களும் அதை கேட்டு உங்களுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எங்களது நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய ரூமியின் வைரத்திற்கு நாம் செல்வதற்கு முன்பாக வழக்கமான ஒரு விளம்பர இடைவேளை. உங்களுக்கு தேவையான புத்தகங்களை நீங்கள் வாங்குவதற்கு நமது புத்தக சிறகுகள் புத்தக கடையை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான, நீங்கள் தேடும், உங்களை தேடும் புத்தகங்களை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நாம் வாசித்த பிறகு அந்த வாசித்ததையொட்டி ஒரு கலந்துரையாடலையும் நாம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்களும் அதில் பங்கு பெறலாம். மௌலானா ரூமி. நிறைய பேர் ரூமியோடைய ஏதாவது ஒரு கவிதையை அவங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒன்று நமக்கு நம்முடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்குன்னா, அதை தாண்டியும் இன்னொன்று அதில் இருக்க தான் போகுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாடல் வரி நமக்கு நம்ம வாழ்க்கையில் நடந்ததுக்கு இணையாக இருக்குதுன்னா, அதை தொடர்ந்து நம்ம இந்த பாடலை முழுமையாக கேட்குறோம். அந்த ஒரு வரியோடு நம்ம அந்த பாடலை விட்டு போகிறதில்ல. ஆனால் கவிதையில் மட்டும் நம்ம என்ன தெரியுமா செய்கிறோம்? ஒரு கவிஞரின் கவிதை நமக்கு ரொம்ப நெருக்கமாக நம் அகத்தோடு நட்பு பாராட்டுவதாக, நம் காயத்தை ஆற்றுவதாக இருக்கிற பட்சத்தில் அந்த ஒரு வரியை மட்டுமே நம்முடைய புலனத்தின் ஒரு பகுதியாக வைக்கிறோம். நம்முடைய சமூக வலைத்தளத்தில் அதை பகிர்ந்துட்டு நம்ம கடந்து போயிடுறோம். இது எங்கேயாவது நியாயமா இருக்கா? எப்படி ஒரு பாடல் ஏதோ ஒரு வரி நமக்கு பிடிச்சிருந்தா அந்த முழு பாடலையும் பார்க்குறோம், அந்த படத்தையும் பார்க்குறோம். அதே மாதிரி அந்த இசையமைப்பாளரோ அந்த கவிஞரோ அந்த பாடலை பாடியவரோ மற்ற எந்த பாடலை பாடினாலும் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த படத்தில் இருந்தாலும் அதையும் நம்ம போய் பார்க்குறோம் இல்லையா? ஆனால் கவிதைகளில் மட்டும் நம்ம ஏன் அப்படி செய்ய மாட்டோம்? எனக்கு தெரிந்த நிறைய பேர் ரூமியுடைய ஏதாவது ஒரு கவிதையை, அந்த கவிதையின் துளியை அல்லது கவிதையின் சில வரிகளை, சில பகுதியை மட்டுமே படிச்சுட்டு அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய சமூக வலைத்தளங்களில் அதை வைக்கிறாங்க. அதோடு அதை பற்றி மறந்துடுறாங்க. அது ஒன்று உங்களுக்கு போதுமா? இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுதே, அதை நீங்கள் கவனிக்கிறீங்களா? ஒரு மகாகவி ரூமியின் ஒரு வரி உங்களை மிக நெருங்கி வருதுன்னா, இன்னொரு வரியை நீங்க தானே தேடி போகணும்.
இது இந்த கவிதைக்கு மட்டுமல்ல, எல்லா படைப்புகளுக்கும் அதுதான். நாம் எதை தேடிக்கிட்டு இருக்கோமோ அதுதான் நம்மை தேடிக்கிட்டு இருக்கு. இது ரூமி சொன்ன ஒரு முக்கியமான வரி. இதை கூட நீங்கள் நிறைய பேர் அவருடைய சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீங்க. அதை தாண்டி அவர் எதுவுமே சொல்லலையா, அல்லது அந்த ஒரு வரியில் நம்ம என்னத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது நம்மை நோக்கி நாமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ரூமியின் வைரங்கள் இந்த கவிதை தொகுப்புல சூஃபி கவிதைகள் அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. 270 கவிதைகள் இருக்கின்றன. 2 பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. சுடர்கள் என்ற பகுதியில் 95 கவிதைகளும், வைரங்கள் என்ற பகுதியில் 175 கவிதைகளுமே பகிர்ந்திருக்காங்க. நாம் இதுவரையில் சுடர்கள் பகுதியில் இருக்கிற கவிதைகளை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று 4வது நாள். அடுத்த அடுத்த நாட்களில் அடுத்தடுத்த பக்கங்களில் இருக்கக்கூடிய ரூமியின் வைரங்களை நாம பார்க்கலாம். மௌலானா ரூமியின் கவிதையில் இன்று ரூமியை பற்றி நாம பேசினாலே, படித்தாலே, நினைச்சாலே, சொன்னாலே காதல் அப்படின்ற அந்த ஒற்றை சொல் பல்வேறு பொருள் கொண்டு பரிணமிக்கிறத நம்ம கவனிக்கலாம். காதல் நமக்கு என்னவா தெரியும் அது? ஆனா கவிஞனின் பார்வையில் காதல் என்னவாக ஆகின்றது என்றது முக்கியமான கேள்வி. மௌலானா ரூமி இந்த மகாகவி இப்படியாக ஒன்னு சொல்றாரு. காதலே உனக்கும் அனைத்திற்கும் இடையிலான பாலம். காதலே உனக்கும் அனைத்திற்குமான இடையிலான பாலம். காதல் ஒருவரை அல்லது ஒருத்தியை உங்களோட நெருக்கமாக கொண்டு வருதுன்னு அவர் சொல்லல. எல்லோருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த காதல் தான் உங்களுக்கும் இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்திற்குமான பாலமாக இருக்கிறது. ஏன் இங்க பாலத்தை அவர் சொன்னாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாலம் தான் இங்கிருப்பவர் அங்கு செல்லவும், அங்கிருப்பவர் இங்கு செல்லவும் பயன்படுது. அது மட்டுமல்ல, அவர் அங்கிருந்து வருவதற்கும் நாம் இங்கிருந்து சென்று இணைவதற்கும் பொருத்தமாக இருப்பது பாலம்தான். ஆக காதல் என்பது ஒருத்தரை நோக்கிய ஒரு அன்பாக இல்லாமல் தினமும் நாம் சந்திக்கின்ற முகவரி கூட இல்லாத நாம் அறிந்திராத முகத்துக்கு பின்னணியில் நாம் செலுத்தக்கூடிய அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மௌலானா ரூமி சொல்லும் இறை காதலை குறித்து நாம் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். நம்முடைய மனம் என்னவாக இருக்கிறது? ரொம்ப இறுக்கமான ஒரு சூழலில் நம்மால் எதையுமே செய்ய முடியறதில்லை. அவ்வளோ இறுக்கமாக இருக்கிற அந்த மனசினை ரூமியின் வரிகள் தட்டி தட்டி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கடின பாறையில் எதுதான் வளரும்? கடின பாறையில் எதுதான் வளரும்? நெகிழ்ந்த நிலமாயிரு, நெகிழ்ந்த நிலமாயிரு, உன்னில் காட்டுப்பூக்கள் விளையட்டும். கடின பாறையில் எதுதான் வளரும்? நெகிழ்ந்த நிலமாயிரு, உன்னில் காட்டுப்பூக்கள் விளையட்டும்னு சொல்றாரு.
நம்ம உள்ளுக்கு இவ்வளோ இறுக்கமாக இருந்தா எதுவுமே புதுசாக வரப்போறதில்ல. அப்படி இலகுன தன்மை, ஒரு நெகிழ்ந்த தன்மை, ஒரு அன்பு அங்கே இருக்கிற போது தான் அங்கே பூக்கள் மலரும். அந்த பூக்களை கூட இவர் வெறுமனே பூக்கள்னு சொல்லலை, காட்டுப்பூக்கள் விளையட்டும்னு சொல்றாரு. இந்த காட்டுப்பூக்கள் என்னவாக இருக்கு, எவ்வளவு விதமாக இருக்கு, இப்படியெல்லாம் அது முளைச்சு வரப்போகுது, அதற்கு நாம தயாரா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த வரி. அப்புறம் எனக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு வரி இருக்கு இதுல. அடிக்கடி எனக்கு நானே சொல்லிக்குவேன். ஓஷோ ஒன்று சொல்லியிருப்பார், அவருடைய புத்தகத்தில் இருக்கும், குறிப்பாக அவருடைய தம்மபதம் புத்தகம், அதில் இந்த ஒரு வரி இருக்கும். நீ கடலாக இருக்கிறாயா, அமைதியாக இருக்கும் கடலாக இருக்கிறாயா, கரையில் மோதி சஞ்சலப்படும் அலையாக இருக்கிறாயா, நீ கடலா அலையா, அதை நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருப்பாரு. ரூமி இந்த கவிதையை இப்படியாக சொல்றாரு. கடலில் ஒரு துளி அல்ல நீ, கடலில் ஒரு துளி அல்ல நீ, முழு கடல் நீ ஒரு துளியில், முழு கடல் நீ ஒரு துளியில். எப்பா எப்பேற்பட்ட வரி! நாம அவ்வளோ பெரிய கடல்ல நாம ஒரு துளின்னு நினைக்கும் போது நம்மை நாமே சிறுமைப்படுத்திக்கிறோம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நம்ம விலகி போயிடுறோம். ஆனா ஒரு சிறு துளியில் முழு கடலும் நான் தான் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம் நம்மோடு ரொம்ப நெருக்கமாக வந்துடுது. இதே மாதிரி கருத்தை ரூமி சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறமா ஓஷோவும் சொல்லியிருக்காரு, பல கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்றோம், யார் இதை முதல்ல சொல்லியிருப்பா அப்படின்னு ஒரு ஒரு தேடலை வைக்கிறோமே தவிர அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அது ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது, அதிலிருந்து நாம் என்ன பெற்றுக்கிட்டோம். குறிப்பா இந்த கவிதையில நான் கடலாக இருக்கனா, இல்லை இது துளியில் கடலாக இருக்கனா, கடலில் துளியாக இருக்கனா அப்படின்ற கேள்வியை நம்மை நோக்கி கேட்காமல், இதை ரூமி சொன்னாரா இல்லை ஓஷோ சொன்னாரா, புத்தர் இதை பற்றி எதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு குதர்க்கமாக பேசுகிறோமே தவிர, கவிதையில் லயித்து அந்த கவிதையை ரசித்து அதை வாசித்து அந்த உட்பொருளை நாம் எடுத்துக்கிறது இல்லை. அதிலும் குறிப்பாக ஒரு கவிதை உங்களுக்கு எதை போதிக்குதுன்னா, எதை உங்களுக்கு சுட்டுதுன்னா, நீங்கள் என்னவாக இருக்கீங்க, நான் என்னவாக இருக்கனோ அதை தான் ஒரு கவிதை வாசிப்பில் நான் புரிந்து கொள்ள முடியும். இந்த வார்த்தை நீங்க என்னைக்கு மறந்துடாதீங்க. நாம என்னவாக இருக்கோம் அப்படின்றத நமக்கு சொல்வதற்கு கவிதைகள் தேவை. அந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுதுதான் நாம என்னவாக இருக்கோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்முடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாசிக்க நமது ButhagaSiragugal புத்தக கடையை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் மௌலானா ரூமி இந்த மகாகவியின் கவிதைகளை குறித்து நாளையும் நாம் பேசவிருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருப்பதற்கு நன்றி. மீண்டும் நாளை ரூமியின் மற்ற வைரங்களோடு சந்திப்போம். விடைபெறுகின்றேன் நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.